Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, வேஷங்கள். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய வேஷம் போடுற மனுஷங்க தான் அதிகம். அதாவது உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசுவாங்க. ஆனால் இங்கே அவர் ஒய்ஃப் கிட்டேயே எப்படி நடந்துக்கிட்டாருன்னு பாருங்களேன். இந்த மாதிரி வேஷம்லாம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. வேஷங்கள். காலை பொழுதுக்கே உரிய அவசரத்துடன் ஜெர்மனியின் கிராமங்களில் ஒன்றான அச்சிறு கிராமத்து வீதி இயங்கிக் கொண்டிருந்தது. கோடை என்றாலும் குளிர்ச்சியான காலை. பச்சையாய் பசுமையாய் மரங்களும் பூக்களுமாய் ஜெர்மனி அழகாகத்தான் இருந்தது. சிக்னலுக்காக காரில் காத்து கொண்டிருந்த உமாவின் மனது மட்டும் அந்த காலைக்கு சிறிதும் பொருந்தாது புழுங்கிக் கொண்டிருந்தது. கோபத்தில் தகித்தது என்று கூட சொல்லலாம். எப்படி அவனால் முடிந்தது? எப்படி துணிந்து சொன்னான்? காலையில் சந்துரு சொன்ன செய்தியில் கொதிப்படைந்த அவள் கோபத்தை ஆக்சிலேட்டரில் காட்டினாள். சந்துரு வேறு யாருமல்ல, அவள் கணவன்தான். பதினைந்து வருட திருமண வாழ்க்கை அன்புக்கு சின்னமாக நிலாவினி அவர்களின் செல்ல மகள். நேற்று இரவு வரை அன்பாகத்தானே இருந்தான். நடித்தானா? காலையில் இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுவான் என அவள் கனவில் கூட நினைக்கவில்லை. உமா, உம்மோட நான் கொஞ்சம் கதைக்கோணும். காலையில் தேநீருடன் சென்ற உமா படுக்கையிலிருந்த அவனை எழுப்பிய போது குழைந்தான். அவனது வார்த்தையில் பரிவில் நெகிழ்ந்து அப்படியே அவன் அருகில் கட்டில் நுனியில் அமர்ந்து அவன் மார்பின் சுருண்ட கேசங்களை கோதியபடி சொல்லுங்கோ என்றாள் மிக அன்பாக. நீ அழக்கூடாது, சும்மா சொல்லுங்கோ. சில கணங்கள் நிதானித்து, உமா, நான் இன்றையிலிருந்து மேன்ஷனில் தங்க போறேன். ஏன்? மிகவும் திடுக்கிட்டவளாய். ஒவ்வொரு நாளும் பயணம் செய்யறது கஷ்டமா இருக்கு. இவ்வளவு நாளும் செய்தனிகள் தானே, இப்ப மட்டும் என்ன வந்தது? பார்த்தீரே, இப்பவே டென்ஷன் ஆகிறீர். நான் இன்னும் விஷயத்துக்கே வரல. சந்துருவின் புதிருக்கு மௌனமாக தனக்குள் விடை தேடினாள். உமா, உனக்கு தெரியும் தானே, என்னோட அந்த சக்கி என்ற செக்கஸ்லோவியா பொம்பளை வேலை செய்யறது. ஆமாம், புருஷன்காரன் விட்டுட்டு போயிட்டான் என்று சொன்னீங்கள், அவள்தானே? பாவம், அவள் இன்றை மகன் எப்படி இருக்கிறான்? அது வந்து உமா, அவள் இன்றை மகன் சரியான சுகமில்லாமல் இருக்கிறான். அவளுக்கு என்றை உதவி தேவைப்படுது. அதுதான் என்னை வந்து வந்து தன்னோட இருக்க சொல்லி கேட்கிறாள். அதுக்கு அதுக்கு தான் அவளோட போய் கொஞ்ச நாளைக்கு இருப்போமென்று தீர்மானிச்சிருக்கிறேன். விக்கித்து போன உமா விருட்டென்று கட்டிலிருந்து எழுந்து விட்டாள். ஒரு கணம் துடிக்க மறந்த அவளது இதயம் மீண்டும் அவசரமாக துடிக்கத் தொடங்கியது. வார்த்தைகள் வெளிவர மறுத்தன. யோசிக்காததையும் நான் உம்மட்டையும் வந்து வந்து போவன். உமக்கென்ன குறை இங்க இருக்கு? ஊரில் போல அடுப்பை ஊதி உடுப்பை கல்லில் அடிச்சு துவைச்சு இப்படி ஒரு கஷ்டமும் இல்லைதானே? எல்லா வசதிகளும் இருக்குதானே? இதெல்லாம் நீங்களாகுமா? நீங்கள் அவர்களை விரும்புகிறீர்களோ? இல்லை இல்லை, அவள்தான் என்னை உயிருக்குயிராய் விரும்புகிறாள். நான் இல்லை என்றால் அவளுக்கு ஒரு துணையும் இல்லை. நானும் அம்மா அப்பா சகோதரர்களையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கிறேன்.
இந்த பெரிய ஜெர்மனியில உங்களையும் நிலாவினியையும் விட்டால் எனக்கு வேற யார் இருக்கணும்? இப்போது அவளிடம் அழுகை பொங்கியது. ஏன் இப்ப அழுறீர்? நான் உம்மட்டையும் வருவேன் தானே. நீ படிச்ச பொம்பள, இதை அனுசரிச்சு போகோணும். ஊர் உலகத்துல நடக்காத விஷயமா இது? நோ, என்னால ஒரு நாளும் இதுக்கு ஒப்புக்கொள்ளலாகாது. உமா கோபமாக முன்னேறி மூர்க்கத்தனமாக அவனது மார்பில் குத்தினாள், நுள்ளினாள், முகமெல்லாம் பிராண்டினாள். அவன் அவளை தள்ளிவிட்டு பொம்பளை மாதிரி நடந்து கொள்ளும் என்று கத்தினான். அவனது இடது கன்னத்தில் இவளது நகம் பட்டு ரத்தம் துளிர்த்து நின்றது. வலியோடு அதை தடவியவன் கையில் பட்ட இரத்தத்தை அவளிடம் காட்டி, இங்கே பாரும், எனக்கு இரத்த காயம் வர்ற அளவுக்கு பிராண்டி இருக்கிறீர். இதுக்கு மேலே என்னை தொட்டீரோ நடக்கிறதே வேற. நானும் சும்மா இருக்க மாட்டேன். என்றை முடிவு முடிவாகிட்டது. ஒத்து போனீரென்றால் உமக்கும் நல்லது, எமக்கும் நல்லது, நிலாவினிக்கும் நல்லது. இல்லாட்டி நீர்தான் கஷ்டப்படுவீர். நிலாவினிக்கு இதொன்றும் தெரிய தேவையில்லை. உமாக்கு மலைப்பாக இருந்தது. தனது மூர்க்கத்தனமான செய்களில் எரிச்சலாகவும் வெட்கமாகவும் இருந்தது. என்னமெல்லாம் இவன் சொல்லுகிறான் என்று கலக்கமாகவும் இருந்தது. சக்கியை பற்றி சந்துரு ஏற்கனவே சொல்லியிருக்கிறான். அவளுக்காக உமாவும் பரிதாபப்பட்டிருக்கிறாள். அதுக்காக சந்துருவே போய் சக்கிக்கு வாழ்க்கை கொடுக்கதென்பது எந்த வகையில் நியாயமானது? இவன் சொல்வதெல்லாம் உண்மைதானா அல்லது தன்னை சீண்டிவிட்டு வேடிக்கை பார்க்கிறானா என்று குழம்பினாள். நிலாவினியும் வீட்டில் இல்லை. பாடசாலை டூர் என்று போய்விட்டாள். திரும்ப வர இன்னும் எட்டு நாட்களாகும். நீங்கள் சும்மா பகடிக்குதானே சொல்றீர்கள்? ஒரு நட்பாசையோடு கேட்டாள். இல்லை உமா, சீரியஸாதான் சொல்லுறன். எனக்கு உம்மையும் விருப்பம்தான். ஆனால் இப்ப சகிக்கு என்றை உதவி தேவை. இயலாமை என்ற ஒன்று இப்போ உமாவை ஆக்கிரமித்து ஓவென்று குளறினாள். ஏனப்பா இப்படி குளறுறீர்? பக்கத்து வீட்டு சனத்துக்கெல்லாம் கேட்கப் போகுது. என்ன நினைக்குங்கள்? ஊரெண்டு நினைச்சீரே, ஏதோ ஏதோ மூன்றாந்தார குடும்பங்கள் மாதிரி கத்துறீர். யார் என்ன நினைச்சாலும் எனக்கு பரவாயில்லை. நீங்கள் செய்ய துணிஞ்சது மட்டும் முதலாந்தாரமா இருக்கோ? வார்த்தைகள் மிக சூடாக அநாகரிகமாக நீண்டு ஒன்றோடொன்று மோதி உமாவுக்கு சந்துரு முரட்டுத்தனமாக அடிக்க உமா தன்னை காத்து கொள்ள எண்ணி இழுத்து பறித்து கதவிலிருந்த திறப்பையும் இழுத்து எடுத்துக்கொண்டு வெளியில் ஓடினாள். கொஞ்ச நேரம் என்ன செய்வதென்று தெரியாமல் நின்றவள் காரையும் எடுத்துக்கொண்டு இலக்கு தெரியாமல் ஓடி சிகப்பு லைட்டில் தரித்து நின்றாள். சிக்னல் பச்சையாக பின்னிருந்த காரோட்டி கோனடித்து தூங்குறாயா என்று சைகை காட்டி சினங்க சிந்தனையிலிருந்து தற்காலிகமாக விடுபட்டு மீண்டும் பலம் கொண்ட மட்டும் ஆக்சிலேட்டரை அழுத்தி சீறிக்கொண்டு பறந்தாள். ஒரு பாடசாலையின் முன் ஒரு குழந்தை வீதியை கடப்பதை கடைசி செகண்டில் கண்டு அவசரமாக பிரேக்கை அழுத்தினாள். கடவுளே, நான் என்ன செய்கிறேன்? அந்த பிள்ளை அடிபட்டிருந்தால் என்று முணங்கினாள். அப்படியே போனவள் வழியில் உள்ள மைக்கேல் தேவாலயத்தின் அருகில் காரை நிறுத்திவிட்டு தேவாலயத்துக்கான படிக்கட்டில் ஏறி ஓரிடத்தில் அமர்ந்தாள். அடக்க முடியாமல் அழுதாள். திடீரென்று நிர்கதியாக போய்விட்டது போல உணர்ந்தாள். பைத்தியம் பிடித்தவள் போல அரறினாள்.
யோசிக்க முடியாமல் மூளைப்பகுதி நொந்தது. கண்களின் முன்னே மெல்லிய புகை மண்டலம் போல எதுவோ மறைத்தது. எதையும் சரியாக சிந்திக்க முடியாமல் திண்டாடினாள். சந்துருவுக்கும் அவளுக்கும் இடையில் அடிக்கடி சின்ன சண்டைகள் சச்சரவுகள் என்று வர தவறுவதில்லைதான். சண்டைகள் கருத்து வேறுபாடுகள் இல்லாத குடும்பங்களா? சில சமயங்களில் சந்துருவின் மேல் சந்தேகங்களும் வந்து பொங்கியிருக்கிறாள்தான். அவையும் சந்துரு கூறும் பொய் சமாதானங்களில் பொங்கிய வேகத்தில் அடங்கியும் போயிருக்கிறாள். ஆனால் இந்த அளவுக்கு தன்னை அப்படியே விட்டு விட்டு போய் இன்னொருத்தியுடன் வாழ துணிந்து அவன் துணிவும் அதை மிகச் சாதாரணமாக விஷயம் போல் அவள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவன் வேண்டுகோளும் இவளை நிலை குலைத்து விட்டன. தன்னவன் இன்னொருத்திக்கு சொந்தம் என்று தெரிந்தால் எந்த பெண்ணால் தான் நிலை குலையாமல் இருக்க முடியும்? தேவாலயம் உயர்ந்து கம்பீரமாக நின்றது. உல்லாச பிரயாணிகள் உள்ளே சென்று அதன் உச்சிக்கு ஏறிக் கொண்டிருந்தார்கள். சிலர் உச்சியில் நின்று நகரின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தார்கள். இவளுக்கும் ஒரு விபரீத ஆசை வந்தது. தானும் போய் ஏறினாள். அதிக எண்ணிக்கையான வளைந்து வளைந்து செல்லும் படிகளில் ஒவ்வொன்றாக ஏறும்போது மனச்சோர்வுடன் உடற்சோர்வும் சேர்ந்து கால்கள் தடுமாறின. தலை சுற்றியது. ஆனாலும் ஏறிவிட்டாள். மூச்சு வாங்கியது. மேலே நின்று பார்த்தாள். எதுவும் தெளிவில்லாமல் ஏதோ ஒரு மெல்லிய புகை மண்டலம் முன்னே தெரிந்தது. பச்சை மரங்கள் கூட புகை போர்த்தி வெண்மை போர்த்த பச்சைகளாக தெரிந்தன. யாரும் எதிர்பார்க்காத ஒரு கணத்தில் எம்பி குதித்தாள். அங்கு நின்ற எல்லாருமே அதிர்ச்சியில் அவலக்குரல் எழுப்ப அவள் இரத்தமும் சதையுமாய் தேவாலயத்தின் படிகளில் சிதறினாள். ஒரு கணம் சம் ஸ்தம்பித்து நின்ற அந்த இடத்தை போலீஸ் வாகனங்களும் ஆம்புலன்ஸ் வண்டியும் அல்லோல கல்லோலப்படுத்தின. சிவப்பும் வெள்ளையும் கலந்த தடுப்பு நாடாக்கள் கட்டப்பட்டு அந்த வீதியிலான போக்குவரத்துகளும் மக்கள் நடமாட்டமும் தடைப்படுத்தப்பட்டது. இது மூன்றாவது சாவு. முதலில் பதினாலு வயது நிரம்பிய ஜெர்மனிய மாணவி, அடுத்து ஒரு இந்திய தமிழ் பெண், இப்போ இலங்கை தமிழ் பெண். தேவாலய உச்சிக்கு இனி யாருமே ஏற முடியாது என்ற அறிவித்தலோடு தேவாலயத்தினுள்ளே இருந்த உச்சிக்கு ஏறும் படிகளை மறித்து கேட் போட்டு பெரிய மாங்காய் பூட்டு போடப்பட்டது. விசாரணைகள் தொடர்ந்து சாக்கில் அள்ளி கட்டப்பட்ட உமாவின் உடல் என்று சொல்லப்பட்ட சதை துண்டுகள் அடக்கம் செய்யப்பட்டு இரண்டு கிழமைகள் ஓடிவிட்டன. சந்துருவை துக்கம் விசாரிக்க உறவினர்கள் என்ற பெயரில் சிலரும் நண்பர்களும் வந்து வந்து போய்க் கொண்டிருந்தார்கள். சந்துரு சோகமாய் தாடியை மலிக்காமல் தேவதாஸ் வேடம் போட்டு கொண்டிருந்தான். யார் வீட்டுக்கு வந்தாலும் ஒரு சோகப்பாட்டுள்ள இசைத்தட்டை சுழல விட்டு தன் சோகத்தை இன்னும் பலமாக மற்றவர்களுக்கு காட்டினான். அழுவாரை போல இருந்து, அவ பாருங்கோ சரியான நல்லவ, ஆனா ஜெர்மனியில இருக்கிற எல்லா பொம்பளைங்களுக்கும் உள்ள அதே பிரச்சனை தான் அவளுக்கும். தனிமைதான் எல்லாத்துக்கும் காரணம். தாய் தகப்பன் ஊரில் இல்லை, சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள ஒருவரும் பக்கத்தில் இல்லை. நானும் வேலையோடை, மகள் நிலாவினி பள்ளிக்கூடம் டூர் என்று திரிவாள்.
இவ நாள் முழுக்க வீட்டில் தனியான் தானே, அதுதான் அவளுக்கு சரியான மன அழுத்தம். எப்பவும் சும்மா இருந்து அழுறதும் அழுக்காமல் சலிக்காமல் சொல்லிக்கொண்டே இருந்தான். கணவனோட ஆசையால மனைவிக்கு கிடைச்ச தண்டனையை பார்த்தீங்களா? ஆனா இந்த பொண்ணு எடுத்த முடிவு சரியா? அப்படி அவன்கிட்ட கெஞ்சி தான் நம்ம வாழ்க்கையை வாழணுமா என்ன? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.